தம்பி, முன்னுக்கு போயிட்டுறாதங்கோ.
சரி அண்ணா, நான் வந்துட்டேன். அண்ணா, பசிக்குது அண்ணா.
இங்க வாங்க தம்பி, இருங்க இருங்க தம்பி. அம்மா வீட்டு வேலை செய்ய போயிருக்கிறா, வரட்டும் தம்பி. பசியை கொஞ்சம் தாங்குங்க தம்பி. நம்ம அம்மா நமக்காகத்தான் தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம எப்போ தம்பி உழைச்சி நம்ம அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்குற? நம்ம ஏழையா பிறந்தது நம்மளோட தப்பு இல்லை தம்பி, இறைவன்ட தப்பு தம்பி. நமக்கு யாரு தம்பி சாப்பாடு தருவா?
அண்ணா, கடுமையா பசிக்குது அண்ணா.
இருங்க தம்பி, வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு வச்சிருக்கிறேன், எடுத்துன்னு வாரேன்.
தம்பி, இங்க வாங்க.
என்ன அண்ணா கூப்பிட்டீங்க? எனக்கு அண்ணா?
உங்களுக்கு தான் தம்பி, எடுத்துன்னு போங்க.
சரி அண்ணா.
சாப்பிடுங்க, சரியா?
ஆ.